ஐ மலரு,
நான் ஏமாந்துட்டேன், நல்லா ஏமாந்துட்டேன். ஏதாவது குளம் குட்டையில வந்து சாக போறேன்.
ஏன் என்னாச்சு மலரு?
நானு
இழிச்சுக்கிட்டே இருக்கிறிய, என்னன்னு சொல்லு மலரு.
யோ, புள்ளத்தாச்சா இருக்கையா?
புள்ளிச்சாச்சியா இருக்கியா? இதெல்லாம் காதும் காதும் வச்ச மாதிரி ரகசியமா பேசணும். ஆமா, எப்படி பிள்ளை தாச்சி ஆன?
பண்றதை பண்ணிட்டு கேக்குற கேள்வியை பாரு.
அப்படி நான் என்ன மலரு பண்ணிட்டேன்?
யோ, அன்னைக்கு வாழைத்தோப்புக்குள்ள உள்ளே வெளியே விளையாட்டு ஆடினப்போ என்னை கட்டி பிடிச்சி பண்ணிய ஞாபகம் இருக்கா?
வா மலரு, எனக்கு வேக்க வேக்கமா வருது.
யோ, நான் துக்கப்படுறேன், நீ வெக்கப்படுறியா?
இப்போ என்ன பண்றது மலரு?
என்ன கல்யாணம் கட்டிக்க, இல்லைன்னா நான் செத்து போயிடுவேன். தாலி சுமக்கிறதுக்கு முன்னாடி புள்ளைய சுமந்துட்டான்னு கேலி பேசுவாங்க.
அப்படி நான் சொல்லாத மலரு, உன்னை வச்சா என்னை யாரு கல்யாணம் பண்ணிக்குவாங்க? இந்த கொல்லா குரங்கு மேலேயே ஆசைப்பட்ட கொய்யா பழத்து மேலே ஆசைப்படாமல் இருக்க முடியுமா? ஆனா ஆனா எங்கள் அப்பா நினச்சதான் எனக்கு பயமா இருக்கு.
ஆனா என்னையா?
எப்படியாவது புனிதாவை எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு வெறியா இருக்கான்.
யோ, அவளுக்கு தான் தோஷம், மாங்கல்ய பாக்கியமே இல்லைன்னு சொல்றாங்களே.
அதெல்லாம் பொய் மலரு, ஊரை ஏமாத்துறதுக்காக எங்க அப்பா பண்ண சதி வேலை.
அப்படியா?
ஆமா மலரு.
ஏன் அப்படி பண்ணாரு?
நானு புனிதாவையும் கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டேன்.
யோ, இருந்தாலும் உனக்கு ரொம்ப ஆசையா? எருமசாணிய மூஞ்சில அப்பன மாதிரி இருக்க உனக்கு ஏன் இம்மாம் பெரிய ஆசை?
நான் ஆசைப்பட்டு கேட்டனால தான் எங்கள் அப்பன் புனிதா அப்பன் வீட்டுக்கே போய் புனிதா அப்பன் கிட்ட பொண்ணு கேட்டார். அதுதான் நடந்தது.
அப்புறம்
புனிதா அப்பனுக்கு வந்தது பாரு கோபம், என்னை அசிங்க அசிங்கமாக திட்ட ஆரம்பிச்சிட்டாரு.
என்ன திட்டினாரு?
என்னைய போடா கடலை புண்ணக்கு, இவன் எந்த எருமை மாட்டுக்கு பிறந்தவன் தெரியலன்னு அசிங்க அசிங்கமாக வாண்ட வாண்டியா கைவி கைவி ஊற்றிட்டாரு.
யோ, சரியாதாயா திட்டிருக்காரு.
ஓ மலரு, எனக்கு அவமானமாக இருக்கு.
அந்த ஆளு உன்னை ரொம்ப தாயா கேவலப்படுத்துறாரு.
அதுக்கு தான் பழி வாங்குற நேரம் பார்த்துட்டே இருந்தார் எங்கள் அப்பா. புனிதா மாமனுங்க ரெண்டு பேரும் செத்து போனாங்கல்ல விபத்தில். அதுக்கு காரணம் புனிதா மேலே உள்ள தோஷம் தானு சொக்கலிங்க தாத்தா மூலியமா ஊரு பூரா போய் சொல்லி பரப்பிட்டாரு மலரு.
யோ, உன் அப்பன் பண்ணது பெண் பாவையா. இப்படிப்பட்டவங்க வீட்டில் நான் எப்படியா குப்பை கொட்டுறது?
என் வீட்டில் வந்து எதுக்கு மலரு குப்பையை கொட்டுற? குப்பையை வாரு.
இந்த நக்களுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை. அப்புறம் சொல்லியா?
நம்ம ஊரு சோசியரை கூட மிரட்டி புனிதாவுக்கு தோஷம்னு சொல்ல வச்சாரு.
இது ரொம்ப ஓவரியா. ஒரு பொண்ணோட வாழ்க்கையில் விளையாடுறாரு உங்க அப்பன். அவருக்கு மனசாட்சியே இல்லையா?
அடப்பா மலரு, அஞ்சாளுக்கு அஞ்செல்லாம் வருமானா கிடையும் கிடையாது. எங்கள் அப்பா எது சொன்னாலும் அவங்களும் பூம் பூம் மாடு மாதிரி சலையும் சலையும் ஆட்டுறாங்களா? இல்லாட்டி எங்கள் அப்பா அவங்கள கொண்டுட்டு வான்னு மிரட்டுறாருல, அச்சான்.
பாவையா புனிதா, நம்ம போய் அவங்க அப்பாட்ட உண்மையை சொல்லிடலாமா?
ம் ஆ
இந்த வேலை உங்களுக்கு வேண்டாம்.
அதை இனி நான் பார்த்துக்கிறேன். நீங்கள் பேசுனது எல்லாத்தையும் நான் கேட்டுட்டு தான் இருந்தேன்.
டாக்டர், அதான் கேட்க வேண்டியது கேட்டீங்களா, பார்க்க வேண்டியது பார்த்துட்டீங்களா? ஊருக்குள்ள போய் சொல்லி சீக்கிரம் புனிதா உங்களுக்கு நல்ல மாப்பிள்ளைய பார்த்து வைக்க.
அந்த மாப்பிள்ளையை நான் தான் தெரிஞ்சுக்கோ.
ஐ, புனிதாவுக்கு மாப்பிள்ளை கிடைச்சிருச்சு.
ஏமா அதுக்கேம்மா நீ இவ்வளோ சந்தோஷப்படுற?
டாக்டர், புனிதாவுக்கு சீக்கிரம் கல்யாணம் பண்ணி வச்சதான் அவளை எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணுங்கிற வெறி எங்க அப்பனுக்கு அடங்கும். அப்புறம் எங்க ரெண்டு பேருக்கு சீக்கிரம் கல்யாணம் ஆகிடும்.
ஆமா ஆமா டாக்டர்.
ஏமா இரு இரு, எதுக்கு இப்போ இவ்வளோ குதி குதிக்கிறீங்க?
இந்த ஆளு என் வயித்துல புள்ளைய கொடுத்துட்டான்.
யோ, கோமாளி மாதிரி இருந்துட்டு என்ன பேமானி வேலை பார்த்துருக்க நீ? ஏமா அந்த ஆள் தான் ஏதோ ஆம்பளை அவசரப்பட்டான், உனக்கு எங்கம்மா போச்சு அறிவு? சரி சரி விடு விடு, கவலைப்படாத. நம்ம ஹெல்த் சென்டர்லேயே வச்சு உனக்கு பிரசவம் பார்த்துருவோம். சரி, அதுக்கு முன்னாடி சந்தானத்தை கோயிலில் வச்சு உனக்கு தாலி கட்ட வச்சிருவோம், சரியா?
டாக்டர், நீங்க எப் டாக்டர் புனிதா கழுத்துல தாலி கட்ட போறீங்க?
கூடிய சீக்கிரம்.
கேட்டுங்க கேட்டுங்க கேட்டுங்க.